அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயம் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்துல வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்து ஆவணி மாத பலன் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு தான் பார்க்க போறோம். இந்த கும்ப லக்ன ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ம ராசிக்குள்ளேயே சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ரெண்டாம் வீட்டுல ராகு பகவானும் எட்டாவது வீட்டுல கேது பகவான் இருக்காங்க. உங்க லக்ன ராசிக்கு யோகாதிபதியான கிரகம் குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல சிறப்பா இருக்காங்க. அப்ப இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி வீட்டுக்குள்ள வர்றதுனாலையும் ஏழாம் இடம் உங்களுக்கு பலமாகுது. வாழ்க்கை துணை மூலமா நீங்க வந்து நிறைய பலனை எதிர்பார்க்கலாம் இந்த ஆவணி மாதம். ஆணா இருந்தாலும் கணவனா இருந்தாலும் மனைவிக்கும், மனைவியா இருந்தாலும் கணவனுக்கும். ஏன்னா ஏழாம் இடம் வந்து லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த சூரிய பகவானுடைய பலம் இருக்கிறதுனால உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், சப்போஸ் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா ஜென்ம சனி ரெண்டாம் வீட்டில் ராகு கேதுங்கும் போது குடும்பத்துக்குள்ள கட்டாயம் பிரச்சனை இருக்கும். கும்பராசிக்காரங்க சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா குடும்ப வாழ்க்கை தான். அந்த குடும்ப வாழ்க்கையை விட்டு நீங்கள் வந்து விலகி வந்திருப்பீங்க. சில பேர் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் திரும்பி பாருங்க. குழந்தைங்க இருப்பாங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு இன்னொரு வாழ்க்கை துணை வந்து அதுவும் பிரச்சனைக்குள்ளே போகிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம உட்கார்ந்து பேசினோம்னா சரி பண்ணக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையும். ஆனால் ஒரு கவுன்சிலிங் மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுனீங்கன்னாவே இங்கே நிறையா மாற்றங்கள் விஷயங்கள் வந்து உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஏன்னா ஃபேமிலி பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா திரும்ப வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதம் கட்டாயம் உண்டு. ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனாலையும் எட்டாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் பொய் சொன்னாலும் இங்கே மாட்டிக்குவீங்க. அதுதான் ஏழாம் இடத்துடைய பலம். ஏன்னா சூரிய பகவானாவே மிகப்பெரிய பிரகாசம். உங்களுக்கு எப்போவுமே ஆப்போசிட் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்களை விட பலவான் தான் உங்கள் லைஃப் பார்ட்னர். அதனால பொய் சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நடந்த உண்மையை ஒத்துக்கோங்க, சாரி கேளுங்க, மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டீங்கன்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு திரும்ப ஒரு நல்ல வாழ்க்கையை கட்டாயம் தரும் என்பதில் ஐயமில்லை. சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். வீடு கட்டணும் இல்லை வீடு மாற்றணும், அதற்குண்டான யோகங்களும் உண்டு. வண்டி மாற்றணும், தாராளமாக செய்யலாம் நீங்கள். ஏன்னா நாலாம் வீட்டில் ரா குரு பகவான் இருக்கிறதுனாலையும் இரண்டுக்குண்டான யோகாதிபதி இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் உங்களுக்கு நல்லவர் தான், அவரும் உங்களுக்கு ப்ளஸ்ஸான கிரகம் தான், யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால நீங்கள் தாராளமாக வீடு, வண்டி, வாகனம், எதுவாக இருந்தாலும் மாற்றுதல் செய்கிறதோ இல்லை நீங்கள் வந்து புதுசாக கட்டுறதோ வாங்கக்கூடிய யோகம் இருக்குது ஆவணி மாதத்திற்கான. உங்கள் சுய ஜாதகத்தில் திசா புத்திகளை பொறுத்தே பலன் அமையும். அதையும் நாம பார்த்துக்கணும், சரிங்களா? அது ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அரசாங்கத்திற்கு புறம்பா நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் மாட்டிக்கூடிய வாய்ப்பையும் ராகு பகவான் கொடுத்துருவார். ஏன்னா ராகு பகவான் சொன்ன திருடன் அவர். அப்போ இங்க சூரிய பகவான் வந்து அரசாங்க கிரகம், அவர் ஆட்சி பலத்தோடு வந்து உங்க ராசியை பார்க்கறாரு. இன்னொன்னு ஏழரை சனியோட ஜென்ம சனி தாக்கத்துக்குள்ளேயும் இருக்கிறதுனால அரசாங்கத்திற்கு புறம்பா எந்த விஷயம் நீங்க செய்யக்கூடாது. ஏதாவது விஷயம் பேசுறாங்க சொல்றாங்க அப்படின்னாலும் கூட நீங்க கண்டுக்காம இருக்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு. சப்போஸ் நீங்க அரசியலுக்குள்ளே இருக்கீங்க, ஒரு போஸ்டிங் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்காக வாக்குறுதிகள் கொடுக்கறதோ, அதுக்காக நீங்க வந்து ஏதாவது விஷயம் பண்ணி தேவையில்லாமல் மாட்டிக்கூட விஷயமும் உங்களுக்கு இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய இடத்த நீங்கள் தேவையில்லாத கெட்ட பெயர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் கொடுத்துருவாங்க இந்த சூரிய பகவான் ஆவணி மாதத்தில். அதனால் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா தேவையில்லாத மனக்கசப்புகள் வராமல் நீங்கள் தவிர்த்துக்கலாம், சரிங்களா? அடுத்து எடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் பாராட்டுவாங்க, நிறைய மதிப்பெண்கள் வாங்குவாங்க, அவங்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலேஜ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் எப்போவுமே இந்த kumba rasi அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தனக்குண்டான விஷயத்தை வந்து வெளியே வந்து காட்டணும்னு எண்ணம் இருக்கும். நான் எனக்கு இந்த திறமை இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டான விஷயத்தை வந்து அவங்க சொல்லுவாங்க. அது அவங்க திறமை தான், கற்றுக்குவாங்க, செயல்படுத்துவாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரியாத விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் இறங்காமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வராமல் இருக்கும். ஏன்னா ஜென்மசனி காலம் இல்லைங்களா? ஒரு டீமோடு போயிட்டு இருக்கும்போது தெரியாத விஷயத்த தெரியும் சொன்னீங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த இடத்துல அவமானங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதையும் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். அதையும் நாம பார்த்தோம். ஏன்னா சூரிய பகவான் ரெண்டாம் வீட்டுல கேது, எட்டாம் வீட்டுல ராகு பகவான் இருக்காங்க. அதுதான் இங்க காரணம். அப்ப தெரிஞ்ச விஷயத்த மட்டும் தெரியும்னு சொல்லி நீங்க செயல்படுத்துறது இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு சொல்லி நீங்க கத்துக்கோங்க, அது இன்னும் நல்லா இருக்கும். அதே போல டிராவலிங் பண்ணும்போது கவனம் வேணும். வீட்டுக்கு தெரியாம அவுட்டிங் எல்லாம் போறீங்க அப்படின்னா யாராவது மூலமா மாட்டிக்குவீங்க. இல்லைன்னா வண்டி வாகனத்துல ஏதாவது சின்னதா ரிப்பேர் ஆகிறதோ இல்லை நீங்களே வந்து கீழே விழுகிற வாய்ப்பும் கூட அங்கே வரது வாய்ப்பு இருக்கும். அப்போ எங்கே போய் விழுந்தீங்க அந்த விஷயங்கள்லாம் வரும்போது அப்போ ஃபேமிலிக்குள்ளே தெரிய வந்துடும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே அவுட்டிங் எல்லாம் போகிறதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டம் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அதே போல் படிக்கிற வேலையை மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜென்மசனி காலங்கும் போது எந்த விஷயத்துலையும் உங்களால் முழுமையாக ஈடுபட முடியாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், தள்ளி போட்டுருவீங்க. அப்போ அன்றைக்கு உண்டான வந்து உங்கள் ஒர்க்கை நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்கன்னாவே அதற்கு உண்டான பலன்கள் உங்கள் கைமேல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம் எடுத்தீங்கன்னா பத்தாம் இடமா உங்களுக்கு விருச்சக வீடு இயங்குது. பத்தாம் இடத்தை வந்து சனி பகவானும் குரு பகவானும் கேது பகவான் மூணு கிரகமும் வந்து விருச்சக வீட்டை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயம் சிறப்பு தான். உங்களை அதிகமாக வந்து யோசனைகள் வரும், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்லாம் தோணும். அதை நீங்கள் கரெக்டாக வழி நடத்தலாம். உங்கள் தசாபுத்திகள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கு பட்சத்தில் நீங்கள் அடுத்தடுத்து டெவலப் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணலாம். அதில் எந்தவித மாற்றங்களும் இல்லை, சிறப்புகள் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா கடன் அப்படிங்கிற விஷயம் வந்து தொழிலுக்காக நீங்கள் வாங்குறீங்க, அப்படிங்கிறாவோ, இல்லை இன்னொருத்தர் பேரில் வச்சு நான் வாங்குறேன், இல்லை இந்த தொழில் மேலே வந்து நான் அந்த க கடையை லோன் வாங்க போகிறேன், செய்யக்கூடிய தொழில் ஸ்தாபனத்தின் மூலமாக லோன்லாம் வாங்குறதெல்லாம் ரொம்ப கவனமாக வாங்கணும், ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா கேது பகவான் பார்வை செய்கிறதுனாலையும் இந்த ரெண்டு எட்டோட கான்ட்ரவர்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாஸை கொண்டு வந்து கொடுத்துரும். அதையும் அவங்க பார்த்துக்கணும். ஏன்னா சூரிய பகவான் நோக்கி தான் கேது வந்துட்டு இருக்கார், ராகு பகவானையும் சனி பகவான் நோக்கி வந்துட்டு இருக்கார். அப்போ செய்ய சனி பகவான் தொழில்காரன் அவர் தான். அப்போ ராகு நெருங்கும் போது பிளான் பெருசாக போடுவீங்க, அந்த செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்திடுவீங்க. இன்னைக்கு பண்ணக்கூடிய வேலையை இன்னைக்கே நீங்கள் செய்ய முடிஞ்சா மட்டும் அந்த வேலையை செய்யுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி வச்சிங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு கை கூடாது. அது வந்து பேராசையும் உங்களுக்கு தோணும், அதை செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஏன்னா சனி பகவான் ஏழரை சோம்பேறித்தனமாக இருப்பீங்க, அதுதான் இங்கே ரீசன். அதனால அந்த விஷயத்தை அங்கே நீங்கள் முழுமையாக பார்த்துக்கணும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரெண்டாம் வீட்டில், இப்போ யாருக்கெல்லாம் கும்ப லக்ன ராசியில வந்து ரெண்டாம் வீட்டில் ராகு கேதுக்கள், எட்டுல ராகு கேதுக்கள் இப்படி இருக்கோ அவர்களுக்கு திசா புத்திகள் நடக்கும் காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. என்ன காரணம்? சூரிய பகவான் ஏழுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே மாதிரி உங்க இடத்துக்கு லெவலுக்கு மேற்கொண்ட வசதியான வாய்ப்பு இருக்கக்கூடிய மணப்பெண்ணையோ மணமகனையும் பார்க்கறதும் சிறப்பை தராது. ஏன்னா ஒரு கேது ராகு அப்படிங்கும் போதே தோஷம் சொல்லுவோம் நம்ம ரெண்டு எட்டுன்னு. திசா புத்திகள் நடந்தால் மட்டுமே அந்த தோஷம் வந்து ரெட்டிப்பான பலனை கொடுக்கும். இன்னைக்கு காலபுருஷ அடிப்படையிலையும் உங்களுக்கு எங்க ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டு எட்டா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ உங்க ஜனனகால ஜாதகத்துல ரெண்டு எட்டுல இருக்காங்க, ஒன்னு ஏழுல இருக்காங்கும் போது திசாபுத்திகள் நடக்கும்போது அது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால திருமண வாழ்க்கை மட்டும் நீங்கள் எப்போவுமே தசாபுத்திகளுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாதான் சிறப்பான வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே போல் நீங்கள் தொழில் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஜாமீன் போடுற விஷயத்த கண்டிப்பாக யோசிச்சு பண்ணிக்கோங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லி ஜாமீன் போட்டுட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கை நோக்கி தான் அந்த வாய்ப்பும் போகும். சரிங்களா? அதையும் அங்கே பார்த்துக்கோங்க. சீட்டு போடுறது, சீட்டு சேர்த்துறது அதுவும் உங்களுக்கு எப்போவுமே செட் ஆகாது. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் புதன் பகவான் வந்து நீசமாகக்கூடிய கிரகமாக இருக்கிறனாலையும் உங்களுக்கு வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால சீட்டு போடுறது, சீட்டு சேர்த்த விஷயத்தில் நீங்கள் வந்து அது ஏமாற்றத்துக்குள்ளே போவீங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் சீட்டு அப்படி லைனில் நீங்கள் போகக்கூடாது. அது இந்த ஆவணி மாதம் கட்டாயம் போகக்கூடாது. சப்போஸ் நான் போட்டுட்டு இருக்கேங்க அப்படின்னா அதோட முடியறதுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மேற்கொண்டு சீட்டுகள் போகிறதா இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் பலம் மிகவும் சிறப்பாக இருக்கணும். ஏன்னா புதன் பகவான் நன்மை தரமாட்டார் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்ப லக்ன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு எட்டு அப்படிங்கும்போது ராகு கேதுவோட தாக்கம் இருக்கிறதுனால நாய்கள் வரும்போது நீங்கள் வந்து அடிக்கிறதோ துரத்துறதோ அதுவும் கூடாது. லேட் நைட் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா நாய்கள் வந்து குறுக்க வந்துடும். அதனால் லேட் நைட் ட்ராவலையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நாய்கள் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள் வர்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு லாங் ட்ராவல் போகும்போது ஹெல்மெட் போடுறது ரொம்ப நல்லது. அதையும் பார்த்துக்கோங்க. ஃபேமிலியாக நீங்கள் வந்து எங்கேயாவது ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எடுங்க வண்டியை, நைட்டு எட்டு எட்டரை ஒன்பது மணிக்குள்ளே வீட்டுக்கு வர மாதிரி தான் நீங்கள் பிளான் போட்டு எங்கேயா இருந்தாலும் போயிட்டு வரணும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப சேஃப். சொந்த கார் இருக்கா எதாக இருந்தாலும் சரிங்க. சரி, ஃப்ரெண்ட்ஸோட கார் வாங்கிட்டு போகிறோன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரில் பிரச்சனைனா பரவாயில்ல, எங்கே வேணாலும் நம்ம லாக் பண்ணிவிட்டு ஃபேமிலியை கூப்பிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸோட கார் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா தேவையில்லாமல் எங்கேயாவது போய் நின்றுருக்க மாதிரி இருக்கும். இல்லை ஃபேமிலி எங்கே நிற்க வைப்பீங்க, யாரை நம்பி? அதெல்லாம் சிக்கல் உங்களுக்கு. இந்த காலகட்டம் இந்த ஆவணி மாதம் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். லாங் ட்ராவல் கட்டாயம் கூடாது. அப்போ இந்த கும்ப லக்ன ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு முறை அப்படிங்கும்போது எந்த இடத்துக்கு போனாலும் மந்திரங்கள் உங்கள் வாயால் சொல்லி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணாவே உங்கள் ராசி சிறப்பாக இயங்கும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து காற்றுக்குண்டான ராசி கும்பம் அப்படிங்கிறது. இன்னொன்று கோபுர கலசம்னு பெயர். ஏதாவது இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கோயில் கும்பாபிஷேகத்தில் அதிகம் கலந்துக்கோங்க. அந்த கும்பத்தில் படக்கூடிய தீர்த்தம் உங்கள் மேலே பட்டாவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து கும்ப வீடு. அப்போ இந்த ஆவணி மாதத்தில் எந்த கோயில் நடந்தாலும் சரி கும்பாபிஷேகம் ஃபர்ஸ்ட் ஆளாக போய் நின்றுக்கோங்க. புது துணி போட்டுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த கோயிலுக்கு உண்டான பணிவிடைகள் செய்யுங்க. நீங்கள் போய் அங்கே போயிட்டு வர்றது மட்டும் இல்லை, அந்த கோயிலில் போய் நீங்கள் எடுத்து கட்டி வேலை செய்யணும். என்ன செய்யணும் ஏது செய்யணும் நீங்களே வாலண்டரியாக போய் அந்த வேலையை செஞ்சீங்கன்னாவே இந்த ஆவணி மாதம் மிக சிறந்த யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும்போது ஐயமில்லை. இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம AstroTamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.